வணக்கம். தமிழ்நாட்டுல இப்போ திடீர்னு பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் ஒரே கவர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட்ஸா இருக்கு இல்லையா? லோன் தர்றோம், புதுசா வேலை வாய்ப்பு வந்திருக்கு, இந்த திட்டம் வருது, அந்த திட்டம் வருதுன்னு ஒரே நேரத்துல இவ்ளோ விஷயங்கள் ஏன் நடக்குது? இத பத்தி தான் நாம இப்போ விரிவா பார்க்க போறோம்.
உண்மையில இந்த ஒரு கேள்விதான் ரொம்ப முக்கியம். எதுக்கு இப்போ திடீர்னு இத்தனை அறிவிப்புகள்? அது பணம் சம்பந்தப்பட்ட முடிவா இருந்தாலும் சரி, இல்ல வேலைவாய்ப்பு விஷயமா இருந்தாலும் சரி, இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கிற ஒரு பொதுவான காரணம் இருக்கணும்ல. அது என்னன்னு வாங்க நாம சேர்ந்து கண்டுபிடிக்கலாம்.
ஓகே, இந்த அறிவிப்புகள் எல்லாம் ஏன் வருதுன்னு புரிஞ்சுக்க நாம முதல்ல இப்போ இருக்கிற அரசியல் சூழலை பார்க்க போறோம். அப்புறமா இதனால நம்ம பண விஷயத்துல என்னென்ன மாற்றங்கள் வருதுன்னு பாப்போம். கடைசியா கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகள் பத்தியும் தெரிஞ்சுக்கலாம்.
சரி வாங்க, நம்மளோட முதல் பகுதிக்குள்ள போகலாம். இந்த எல்லா அனௌன்ஸ்மெண்ட்ஸுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் பின்னணி என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கலாம்.
தமிழ்நாட்டுல ஏப்ரல் இல்லனா மே மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா? அதனால இப்போ இருக்கிற திமுக அரசாங்கம் ஒரு இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் பண்ணிருக்காங்க. இதனாலதான் இவ்ளோ ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட அறிவிப்புகள் வருது. இது வந்து ஒரு தற்காலிக ஏற்பாடுதாங்க. புது அரசாங்கம் வந்ததும் முழு பட்ஜெட் போடுவாங்க.
பாருங்க, தேசிய தலைவர்களோட இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தாலே தெரியுது அரசியல் களம் எந்த அளவுக்கு சூடா இருக்குன்னு. எலெக்ஷன் நெருங்க நெருங்க இந்த மாதிரி வார்த்தை மோதல்கள் அதிகமாகறத நம்ம பார்க்க முடியுது. ஆளுங்கட்சி மட்டும் இல்ல, எதிர்கட்சியும் ரொம்ப ஆக்டிவா இருக்காங்க. இப்ப பாருங்க, நூத்தி இருபத்தஞ்சு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துல திமுக அரசாங்கம் குழப்பம் ஏற்படுத்துறதா சொல்லி அதிமுக ஒரு பெரிய போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இதுவே அரசியல் போட்டி எவ்ளோ கடுமையா இருக்குன்னு காட்டுது.
ஓகே, இப்ப நாம அடுத்த பகுதிக்கு போகலாம். இந்த அரசியல் பரபரப்பெல்லாம் நேரடியா நம்மளோட பணப்பை, நம்மளோட ஃபினான்ஸ் எப்படி பாதிக்குதுன்னு இப்ப பார்க்கலாம் வாங்க. இப்போ அதிமுக மாதிரியான கட்சிகள் கடன் தள்ளுபடி செய்வோம்னு வாக்குறுதி கொடுக்கறாங்க இல்லையா? அதனால மக்கள் என்ன பண்றாங்கன்னா கூட்டுறவு வங்கிகள்ல அதிகமா கடன் வாங்குறாங்க. பாருங்களேன், ஒரே வருஷத்துல பதினொன்னாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு கடன் வாங்குறது அதிகரிச்சிருக்கு. இது பெரிய விஷயம். சரி, உங்களுக்கு ஏதாவது அவசர பண தேவை இருக்கா? அப்போ உங்களுக்காக ஒரு தகவல். உங்களோட பான் கார்டு மட்டுமே வச்சு லோன் வாங்குற ஒரு புதிய வாய்ப்பு இப்போ வந்திருக்கு.
இதுக்கு அப்ளை பண்றது ரொம்ப சிம்பிள். முதல்ல நீங்க இந்திய குடிமகனா இருக்கணும். உங்க வயசு இருபத்தொன்னுல இருந்து ஐம்பத்தேழுக்குள்ள இருக்கணும். ரெண்டாவது, உங்க பான் கார்டு ஆதாரோட லிங்க் ஆகி இருக்கணும். மூணாவது, உங்க சிபில் ஸ்கோர், அதாவது நீங்க வாங்கின கடன் எல்லாம் சரியா திருப்பி கட்டுறீங்களான்னு காட்டுற ஒரு ஸ்கோர், அது அறுநூத்தி ஐம்பதுக்கு மேல இருக்கணும். இப்படி இருந்தா போதும், உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் லோன் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதுவும் வெறும் இருபத்தி நாலு மணி நேரத்துல அப்ரூவல் கூட ஆகிடும்.
இது உண்மையிலே ஒரு சூப்பரான செய்தி. சின்னதா தொழில் பண்றவங்களுக்கு, அதாவது சிறு தொழில் முனைவோருக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. எந்த ஒரு சொத்து உத்தரவாதமும் இல்லாம, அதாவது பிணை இல்லாம வாங்குற கடனோட அளவை ரிசர்வ் பேங்க் இப்போ இருபது லட்சமா உயர்த்திருக்காங்க. இது பிசினஸ் பண்றவங்களுக்கு ஒரு பெரிய பூஸ்ட். அடுத்து நம்ம ரேஷன் சிஸ்டத்துல ஒரு பெரிய மாற்றம் வரலாம்னு பேசப்படுது. இப்போ நமக்கு ரேஷன் கடையில அரிசி, கோதுமைன்னு பொருட்களா கொடுக்கறாங்க இல்லையா? அதுக்கு பதிலா இனிமே நம்ம மொபைல் போன்கே இ ரூபி அப்படின்னு சொல்லி டிஜிட்டல் வவுச்சரா அனுப்பிடுவாங்க. நாம அந்த வவுச்சரை கடையில யூஸ் பண்ணிக்கலாம், இல்லனா நம்ம பேங்க் அக்கவுண்ட்ல பணமா கூட மாத்திக்கலாம். இது நடந்தா மக்களுக்கு ஒரு புதுவிதமான சுதந்திரம் கிடைக்கும்.
மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்துக்கிட்டு இருக்கு. அதாவது எட்டாவது ஊதிய குழுவோட பரிந்துரைகள் எல்லாம் வந்துச்சுன்னா அவங்களோட அகவிலைப்படி, அதாவது டியர்னஸ் அலவன்ஸ் அறுபது சதவிகிதம் வரைக்கும் உயர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இது ஒரு பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்குது, அதுவும் இந்த எலெக்ஷன் நேரத்துல. சரி, நாம இப்போ கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. இது ரொம்ப முக்கியமான பகுதி. ஏன்னா இதுல கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகள் பத்தின நேரடியான உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கிற தகவல்கள் எல்லாம் இருக்கு. மாணவர்கள் அப்புறம் கவர்மெண்ட் எக்ஸாம்க்கு தயாராயிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த ஸ்லைட் ரொம்ப முக்கியம். பாருங்க, T N P S C group two mains, J E E mains application, அப்புறம் நம்ம ஸ்கூல் போர்டு எக்ஸாம்ஸ் எல்லாத்தோட முக்கியமான தேதிகளும் இங்க ஒரே இடத்துல இருக்கு. மறக்காம இந்த டேட்ஸ் எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. செவிலியர் உதவியாளர் வேலைக்கு ஒரு சூப்பரான வாய்ப்பு வந்திருக்கு. கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது காலியிடங்கள். இதுக்கு நீங்க பத்தாவது பாஸ் பண்ணி நர்ஸ் அசிஸ்டன்ட் சர்டிபிகேட் வச்சிருந்தா போதும். சூப்பரான விஷயம் என்னன்னா, இதுக்கு எழுத்து தேர்வே கிடையாது. மெரிட் அடிப்படையில தான் செலெக்ஷன். சம்பளமும் நல்லா இருக்கு. பிப்ரவரி எயித் தான் கடைசி நாள். அதனால தகுதி இருக்கிறவங்க உடனே M R B dot T N dot gov dot in வெப்சைட்ல போய் அப்ளை பண்ணுங்க.
இது மட்டும் இல்ல, இன்னும் சில வாய்ப்புகளும் இருக்கு. ரயில்வேல கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் வேகன்சி இருக்கு. அரசு கல்லூரிகள்ல தற்காலிக விரிவுரையாளர் வேலைக்கு ஆள் எடுக்கறாங்க. அது மட்டும் இல்லாம புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக சென்னையில மீடியா ட்ரோன் ட்ரைனிங் கூட கொடுக்கறாங்க. சோ நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ வர்ற இந்த அரசியல் பரபரப்பு, பணம் சம்பந்தப்பட்ட அறிவிப்புகள், புது புது வேலை வாய்ப்புகள், இது எல்லாமே தனித்தனியா தெரிஞ்சாலும் இது எல்லாத்தையும் ஒன்னா கோக்குற ஒரே விஷயம் வரப்போற எலெக்ஷன் தான். இத நம்ம புரிஞ்சுக்கிட்டா இப்ப என்ன நடக்குதுன்னு நமக்கு தெளிவா புரியும். கடைசியா நம்ம மனசுல எழுற ஒரே கேள்வி இதுதான். இந்த எலெக்ஷன் நேரத்துல வர அறிவிப்புகள் எல்லாம் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமும் நிரந்தர தீர்வா மாறுமா, இல்ல அப்படியே மறைஞ்சிடுமா? யோசிக்க வேண்டிய விஷயம். இவ்ளோ நேரம் இத பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி.